உலகெங்கும் பறந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது சுமோவும் சுட்டி பையனும். நல்லூர் என்ற ஒரு அழகிய ஊரில் சுமோவும் சுட்டி பையனும் வாழ்ந்து வந்தார்கள். சுமோ ஒரு நாய்க்குட்டியார், சிறிய நாய்க்குட்டி. அவரும் அந்த சுட்டி பையன் சுண்டுவும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டார்கள். அப்போ பின்னேரங்களில் இவர்கள் இரண்டு பேரும் அந்த ஊரை சுற்றி நடந்து திரிவார்கள். அப்படியாக நடந்து திரிகின்ற போது குறும்புகள் செய்வார்கள். தெருவால் போகிற வாரவர் கல்லால் எறிவார், சுட்டி பையன் கல்லால் எறிவார், சுமோ குலைக்கிறது. இப்படியாக இவர்கள் ரெண்டு பேரும் குறும்பு செய்து கொண்டு திரிகையிலே அந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்துக்கு அருகில் போய் சுட்டி பையன் கல்லால் எறிய சுமோ துள்ளி துள்ளி பாய்ந்து குலைக்க அங்கே இருக்கின்ற கொக்குகள் நாரைகள் எல்லாம் பறந்து பயத்திலே பறந்து செல்லும். இவ்வாறாக இவர்கள் ரெண்டு பேரும் அந்த குளத்தடியில விளையாடி கொண்டிருக்கின்ற போது சுமோ போய் குளத்தை எட்டி பார்க்கிறார். எட்டி பார்த்தால் சுமோ மாதிரி இன்னும் ஒரு நாய் தெரியுது. அப்போ சுமோ அந்த நாயை கட்டிப்போம் என்று பாஞ்சு குளத்துக்குள்ள குதிக்க சுமோவை கட்டிய கயிற்றை கையில் வைத்திருந்த சுட்டி பையனும் குளத்துக்குள்ள போய்விட்டார். அப்ப ரெண்டு பேரும் அந்த குளத்துக்குள்ள போய் தாமரை வேர்களுக்குள்ள மாட்டி வெளியில வர முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இதே அந்த தாமரை மலராக அங்கிருந்த ஒரு தேவதை கண்டுவிட்டது. அது ஒரு பெண்ணாக உருவெடுத்து வந்து இவர்கள் இருவரையும் தூக்கிட்டு வந்து இவர்கள் இருவரையும் அந்த தண்ணிக்குள்ளையும் தாமரை கொடியிலையும் இருந்து விலத்தி அவர்களை தூக்கிட்டு வந்து குளக்கரையில படுக்க வைத்து இவர்களுடைய வயிற்றை அமர்த்தி அமர்த்தி தண்ணியை எடுத்து இவர்கள் முழித்ததும் அந்த பெண்ணாயிருக்கிற தேவதை சொல்லுகின்றது, நீங்கள் இரண்டு பேரும் ஒரு எல்லாருக்கும் செய்த குறும்பால் தான் உங்களுக்கு இந்த நிலை நடந்தது. மற்றது வந்து சுட்டி பையனுக்கு சொல்லுகிறது தேவதை, சுட்டி பையா, நீ சுமோவை பிடித்து கைத்தா கட்டி உண்ட கையில வச்சிருந்தபடியால் தான் நீ வந்து குளத்துக்குள்ள போனி. அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சுமோ சிந்திக்கிறது வேற மாதிரி சிந்திக்கும், சுட்டி பையன் சிந்திக்கிறது வேற மாதிரி. சுமோ வந்து நாயார் தானே, அவருக்கு ஐந்தறிவு தானே, இவர் ஆறறிவு, சுட்டி பையனுக்கு ஆறறிவு. ஆனால் இருவரும் சேர்ந்த போது அந்த பொருத்தமில்லாத உறவு ரெண்டு பேருடைய உயிரையும் காவு கொள்ள பார்த்தது. அப்ப நீங்கள் இனிமேல் வந்து சரியாக யோசித்து சிந்தித்து செயற்பட வேண்டும். சிந்திக்காமல் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தாலும் பின் விளைவுகள் அதிகமாகும். எனவே உங்கள் ரெண்டு பேருடைய நல்லதுக்காகவும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இருவரும் இனி சரியாக நடக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு துன்பம் விளைவிக்க கூடாது. இப்ப பாருங்க, அந்த கொக்கையெல்லாம் நீங்கள் துரத்தினீங்கள், அந்த கொக்கு நாரையெல்லாம் அழுது கொண்டு போன அந்த கண்ணீரால தான் இன்றைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த குளத்துக்குள்ள விழுந்து மரணத்தின் விளிம்புக்கு போய் வந்திருக்கிறீர்கள். எனவே எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் சரியாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என கூறி தேவதை அந்த இடத்திலிருந்து மறைந்தது. அது மீண்டும் தாமரை பூவாகவே மாறிவிட்டது. இப்போ இந்த கதையின் ஊடாக நாங்கள் அறிகின்ற விடயம் என்று சொன்னால், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுமம் என்பது இழுக்கு. அப்ப இந்த சுமாவும் சுட்டி பையனும் முன்னமே யோசிச்சு செயற்பட்டிருந்தால், இந்த குளக்கரைக்கு போகக்கூடாது, நான் சிட்டி பையன், அது குட்டி நாய், நாங்கள் ரெண்டு பேரும் குளக்கரைக்கு போகக்கூடாது, குளக்கரையில அங்கே இருக்கிறவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் நினைத்து சந்தோஷம் நினைத்திருந்தால், அடுத்தவர்களை துன்பப்படுத்தாமல் விட்டிருந்தால் தாங்களும் துன்பத்தை சந்தித்திருக்க மாட்டார்கள். எனவே பிறரை துன்புறுத்தாமல் பிறருடன் இணைந்த ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.